தலை மைக் கொஞ்சம் கொஞ்சம் தலை அண்ணா, இந்த மைக்கை பிடிண்ணா.
சார், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை வந்து பார்த்தீங்கன்னா கேரளா அரசுல வந்து கேரளா மாநிலத்தில் நடந்துட்டு இருக்கு.
இந்த மைக்கை பிடிண்ணா.
தமிழ் திரையுலகில் அந்த மாதிரி நடக்கலை அப்படின்னு சொல்றாங்க.
அண்ணா, இந்த மைக்கை பிடிண்ணா.
அதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
தலை அந்த மைக்.
பாலியல் வன்கொடுமை அமைதி உலகம் ஃபுல்லாக நடக்கிற தவறு.
அண்ணா, இது யாருண்ணா
சினிமாவில் சகோதரிகள், பெண்கள், கதாநாயகிகள்,
மைக்கை கொஞ்சம் எல்லாம் கம்மி பண்ணுங்க. மைக்கை கொஞ்சம் கம்மி பண்ணுங்க. மைக்கை கொஞ்சம் கீழே இருக்க, மூஞ்சே தெரியல.
எங்கள் கூட நடிக்கிறவங்க எல்லாமே எங்கள் குடும்பம் ஒன்றா. அதாவது பெண்களுக்கு ஒரு அவமானம்னா அதில் முழு காரணம் நாங்கள் நடிக்கிறவங்க தான், எங்கள் குடும்பம் தான். அதனால் இப்போ நீங்கள் கேரளாவில் நடக்குது, இங்கே நடக்கலை. ஒரு திருடன் ஒரு திருட்டு போயிடுச்சு உங்கள் வீட்டில், போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க. எப்போ திருடு போச்சுன்னு கேட்பானா இல்லையா? போலீஸ்கார் கேட்பாரா இல்லையா? சார், ஒரு 18.75 வருஷத்துக்கு முன்னாடினா பலான்னு ஒரு அறை விட மாட்டார். முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். எந்த துறையிலையும் ஒரு தப்பு நடந்தால் ஒருத்தர் படுக்கைக்கு கூப்பிட்டா பலான்னு அரைஞ்சிட்டு போயிட வேண்டியதுதான். புரியுதுங்களா? தேன் எடுக்கிறவன் நக்கத்தான் செய்வான் புறங்க, அது வேறு விஷயம். இப்போ யார் தேன் கூட்டில் கல் எறிகிறான்னு பார்க்கணும். சினிமாவை ஊற்றி மூடுறதுக்காக பார்க்குறாங்க. இப்போ கேரளா மோகன்லால் ஒரு சின்ன ஏதோ ஜஸ்ட் ஒரு மீட்டிங்கில் ஒரு ஜாலி மூட்டில் ஏதோ பண்ணுறாருன்னா அது எப்படி ஒரு சாதாரணமாக ஒரு விஷயம். அதை வச்சு அவர் கேரக்டர்லாம் இது பண்ணக்கூடாது. அம்மாங்கிறது அங்கே ஒரு நடிகர் சங்கத்துக்கு எங்கே எந்த ஒரு நாட்டிலையும் மாநிலத்திலையும் கொஞ்சம் இடிக்காதீங்க. நடிகர்களுக்கு பாதுகாப்புக்காகவும் ஏழை நடிகர்களுக்கு பாரு இத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க, அவங்க குடும்பத்துக்கு என்ன செஞ்சாங்க என்னன்னு தெரியல. கொரோனான்னு போட்டு எல்லாம் ஊற்றி மூடிட்டாங்க, ஒருத்தர் போக முடியல. அந்த மாதிரி இங்கேயும் சரி நடிகர் சங்கம்லாம் பலமாக இருக்கணும். அம்மா மறுபடியும் அமைக்கப்படணும். கேரளாவில் மோகன்லால், அந்த இவர் மம்முட்டி அவர்கள் எல்லாமே சேர்ந்து எல்லா நடிகர்களும் சேர்ந்து உடனடியாக அமைக்கணும். நடிகர்களுக்கு ஒரு அமைப்பு இருக்கிற வரைக்கும் தான் நாட்டு மக்கள் சந்தோஷமாக இருக்க முடியும். எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்த தான் நாங்கள் இருக்கோம். இப்போ இவ்வளோ நீங்கள் அதாவது சினிமாவை கேவலப்படுத்த, சினிமாவை அவமானப்படுத்த ஒருத்தர் இப்போ கட்சியாக இருக்குது ஆரம்பிக்கிறாங்க. சகோதரர் தம்பி எங்கடா வந்துடக்கூடாதோ, கேரளாலேயும் அந்த குறிப்பிட்ட நடிகர்களை டார்கெட் பண்ணி ஒரு கட்சியில் சேர சொல்லியிருக்கலாம் இல்லையா? எல்லாம் நடந்திருக்கலாம். அல்லது எம்பி அவங்க ஏதோ தாரோம் அப்படின்னு இருக்கலாம், அவங்க மறுத்திருக்கலாம். நீ எப்பட்றா தலை நிமிர்ந்து வாழ்கிற பார்த்துடலாம் அப்படின்னு யாரையும் விட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சுருக்கலாம். சினிமாவை நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது. சினிமா தான் மக்களுக்கு மகிழ்ச்சியை தர்றது. அதை இழுத்து மூடி எல்லாத்தையும் கேவலப்படுத்தலாங்கிறதுக்காக இதை செய்யப்பட்டிருக்கலாம். உண்மை இதுதான். இப்போ உன்னாவ் எங்கே உத்தரப்பிரதேசத்தில் அந்த பொண்ணை கற்பழித்து நாசம் பண்ணி கொண்டாங்களே, அதுக்கு கமிட்டி அமைச்சாங்களா? பில்கிஸ் பானு வழக்கு என்னாச்சு? குடும்பத்தையே காலி பண்ணாங்களே, கற்பழித்து ரேப் பண்ணி நாசம் பண்ணி ஆத்ரஸ்கி பேட்டி, ஆத்ரஸ் அதாவது நடு ராத்திரியில் கொண்டு போய் அந்த பொண்ணை அந்த குடும்பத்துக்கு கண்ணிலேயே காமிக்காமல் ரேப் பண்ணி கொலை பண்ணி டயரை போட்டு போலீஸ்களை வச்சு டயரை வச்சு குடும்பத்துக்கு பாடியை கூட கொடுக்காம சிதைச்சாங்களே, அதுக்கெல்லாம் கமிட்டி அமைச்சிட்டாங்களா? உங்களை கேட்குறேன், கமிட்டி அமைச்சு தண்டனை கொடுத்தாங்களா? தூக்கு தண்டனையில் போட்டாங்களா? பல்கேஸ் பானு வழக்கில் இன்னும் தலைமறைவாக இருந்த தடிப்பாருங்கிறவர் இன்னைக்கு நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கார். பல பல சட்டங்கள் போட்டு அவங்கள தண்டிக்கிறதுக்கு நீங்கள் கேள்வி கேட்டியா?
அதுக்காக நடிகர் சங்கத்துல நடக்கக்கூடிய பிரச்சனைகள் சார்.
இங்கே பாருங்க, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. நான் எல்லாத்துக்கும் தெரிகிறவனா இங்கே நிற்கிறேன். நீங்கள் மறைஞ்சிருந்து கேள்வி கேட்குறீங்க.
இல்ல சார், நான் என்ன கேட்கறேன்னா, சார் நான் என்ன சொல்றேன்,
நீங்கள் என்ன பத்திரிக்கை அதை சொல்லுங்க எனக்கு. இல்லை இல்லை, நீங்கள் என்ன பத்திரிக்கையை நீங்கள் பதிவு பண்ணுங்க. இங்கே பாரு, கேட்கறதுக்கு பதில் என்ன?
நடிகர்களுக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டு வரும்போது அது ஒரு துறை சார்ந்த பிரச்சனை.
நான் ஒன்றும் சீமானம் இல்லை. நீங்கள் கேட்குறீங்கல்ல, இப்போ குறுக்க நான் பேசிகிட்டு இருக்கேன், மறித்து கேட்குறீங்க.
நீங்க கேட்கிற பொதுவான பிரச்சனைகள் சார், பொதுவான ஒரு நாட்டு எல்லா நேரத்திலும் ரேப் நடக்குது சார்.
என்ன இது பொது இல்லாமல் என்ன?
இல்ல எல்லா நேரமும் ரேப் நடக்குது சார்.
ஏன்னா ஒரு நாட்டை நாசம் பண்ணிட்டு கற்பழிச்சுட்டு நாட்டை ஆண்டுட்டு இருக்கா, அதுக்கு கமிட்டி இல்லை.
இது ஒரு துறை சார். இதுக்கான நேரடியான பதில் இதுக்கான சார்.
நடிகர்கள்னா உங்களுக்கு இழிச்சு வேணா. நீ என்ன பத்திரிக்கைன்னு முதல்ல சொல்லு தம்பி.
நான் குமுதம் சொல்லிட்டேன் சார், குமுதம் சொல்லிட்டேன்.
இப்போ தான் சொல்கிறேன். குமுதம், உங்கள் பேர் ஐயா?
ஆமா சார், பேர் கீதம் சார்.
கீதன் குமுதம் சொல்லுங்கள், என்ன பேர்?
சொல்லுங்க. நானே இது ரேப்புங்கிறது எல்லா காலத்துலையும் நடந்தா இருக்கு. இப்போ பொதுவில் சமூக வெளியில் நடக்குது.
அப்படியெல்லாம் விட முடியாது. இங்கே பாருங்க,
ஆமா சார். இப்ப நீங்க என்ன சார், நீங்க கேட்க வேணாம், நீங்க நடிகர்கள் யாரும் கேள்வி கேட்கக்கூடாதுன்றீங்களா?
நில்லுப்பா தம்பி, அவர் கேட்கணும் கேளு தம்பி. குமுதம் கேளுப்பா.
அதான் சார், நான் என்ன நடிகர்களை பத்தி ஒரு குற்றச்சாட்டு வரும்போது
நாங்கள் இல்லைன்னெல்லாம் ஒன்றும் செய்யலையே, ஒன்றும் சொல்லலையே.
அத நடிகர் சங்க கூட்டத்துல தானே சார் கேட்க முடியும்
ஏப்பா நல்லா கேளுங்கப்பா, நான் இவ்வளவு சொல்கிறேன், இதை ஒதுக்கி தள்ளுறீங்கன்னா நீங்கள் எப்பேற்பட்ட வன்மமாளர்களாக இருப்பீங்க.
சார். ஒதுக்கி தள்ளுறவங்களாம் சொல்லல.
அப்புறம் எப்படி பல்கீஸ் பானு அரசியல்வாதிகள் ஆண்டுகிட்டு இருக்கிறவங்க இவ்வளவு வன்மத்தை பண்ணிட்டு நடிகர்களை புகழடைய விடாமல் பண்ணிட்டு இருக்காங்க.
இது யார் மறுக்கல சார். நான் பில்கிஸ் பானு கேஸை மறுக்கிறேன் சார்.
புரியுதுங்களா?
அந்த இதை நீங்க